அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பதினொன்றாம் வகுப்பில் வந்து சில முக்கிய வினாக்களை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பள்ளி மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுவர் யாருன்னா அண்ணாமலையார். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, உணவே மருந்து என்று கருத்துக்கு பொருத்தமான திருக்குறளை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் வந்து மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின், அதுதான் அந்த குறள் குறள் தான் வந்து கரெக்டானது. மூணாவது கேள்வி, யாரோ உனை போல் அனுதினம் உழைப்போர், இது எவர் மொழி? நடராசன் மொழி. அடுத்தது வந்து கோடு, மலை, சிகரம், விளிம்பு, எல்லை முதலிய பொருள்களை தரும் சொல் வரை. அஞ்சாவது கேள்வி, கூற்று ஒன்று, தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள ஓவியங்களை எஸ் கே கோவிந்தசாமி கண்டறிந்தார். கூற்று ரெண்டு, அங்குள்ள சோழர் காலத்து ஓவியங்கள் பிரஸ்கோ வகையைச் சேர்ந்தது. கூற்று ஒன்றும் சரி, கூற்று ரெண்டும் சரி, இரண்டு கூற்றுகள் இரண்டும் சரி. அடுத்தது பொருத்தமான ஆறாவது கேள்வி, பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுக்கவும். நாலு தொடர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கரெக்டான தொடர் வந்து மனோரமா பிஸ்வாஸ் ஒரிய மொழியிலிருந்து தமிழில் வந்து இந்திரன் வந்து எழுதுனது, அதுதான் வந்து கரெக்டான தொடர். அடுத்தது ஏழாவது கேள்வி பாரு, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இந்த விதி நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அதில் வந்து எந்த சொல் வருது அப்படின்னா அது கரெக்டான சொல்லுன்னா வில்லொடிந்து. ஏன்னா வில் கூட்டல் ஒடிந்துன்னு நம்ம பிரிக்கலாம். நிலைமொழியில் வந்து முதல் எழுத்து வந்து குறில் இருக்குது, தனிக்குறில் முன்னாடி வந்து ஒற்று இருக்குது, கூட்டல் உயிரெழுத்து இருக்குது. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், அந்த விதி தான் இதுக்கு பொருந்தும். அடுத்தது எட்டாவது கேள்வி, ஆசிரியப்பாவுக்குரிய சீர், ஆசிரிய உரிச்சீர். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, பொருந்தாததை வந்து கண்டறிக. அதில் எது அப்படின்னா வாடிவாசல் ஆ முத்துலிங்கம் வந்து அது பொருந்தாதது, மற்ற எல்லாமே வந்து பொருந்தும். அடுத்தது பத்தாவது, அறிவும் ஒழுக்கமும் எதன் என்பதன் இலக்கண குறிப்பு. அறிவும் ஒழுக்கமும் உம் வந்து வெளிப்படையாக வருது, அதனால் வந்து இது எண்ணுமை தான் சரியான ஆன்சர். அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, டாக்குமெண்ட் என்பதன் தமிழ்ச்சொல் ஆவணம். அடுத்தது கொள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனின் பெயரை வந்து தேர்ந்தெடுக்குவோம். இதுனா கொள்வோன் தான் சரியான ஆன்சர். அடுத்தது பதிமூணாவது கேள்வி, ஈரொற்று மெய்மயக்கம் இடம்பெற்றுள்ள சொல் எதுன்னா மகிழ்ச்சி. அடுத்தது பதினாலாவது கேள்வி பாரு, சரியான நிறுத்தற்குறியிலுடைய சொற்றொடரை கண்டறியும் கண்டறியும் எது அப்படின்னா குரமகள் காக்கும் ஏனல் புறமும் தருதியோ வாலிய மலையே, அதுதான் வந்து சரியான தொடர்.